வணக்கம். அதாவது திருவண்ணாமலையில் நம்ம எல்லாருக்குமே தெரியும், இந்த பெங்கல் புயலால் பலத்த மழை பெஞ்சிருச்சு. அதில் காற்றடிச்சு அதில் வந்து நிலச்சரிவு ஏற்பட்டு 7 பேர் வந்து உயிர் எடுத்துருச்சு. பெரிய பாறை புரண்டு வந்து அதுவும் அது இல்லாமல் மண் சரிவு வேறு ஏற்பட்டிருக்கு. ஸோ இப்போ வந்து திருவண்ணாமலையில் வந்து தீப திருவிழா ஸ்டார்ட் ஆகிடுச்சு. கொடி ஏற்றத்தோட ரொம்ப கோலாகலமாக ஒவ்வொரு வருஷமும் அது நடைபெற்று வரும். அதே போல் தீபம் ஏற்றுறதுக்கு சுமார் ஒரு 2000 பேர் வந்து பாஸ் வாங்கி மலை மேலே ஏறுவாங்க. அதே போல் இந்த வருஷமும் அதை பற்றி ஆராயிறாங்க. ஏன்னா மலை ஏற முடியுமா, எல்லாருக்கும் சேஃபாக இருக்குமா, ஏன்னா புதைக்குழிவு இருக்குன்ட்டு சொல்லியிருக்காங்க. அதாவது இப்போ இந்த பாறை வந்து புரண்டது வந்து மலைக்கு பேக் சைடு. ஸோ கோயில் நிர்வாகத்துலேருந்து தெரிஞ்சிருக்காங்க அதுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லைன்ட்டு. ஸோ ஆன்லைனில் வந்து டிக்கெட்டெல்லாம் கொடுத்துட்ருக்காங்க. மலை ஏற விருப்பம் இருக்கிறவங்க முன்னக்கூட்டியே ஆன்லைனில் வந்து மலைக்கு ஏறுறதுக்கு டிக்கெட் வாங்கிக்கலான்ட்டு. ஸோ கண்டிப்பாக வந்து மலை ஏறுற வாய்ப்பு உண்டு. அதுக்கு வேணுங்கிறவங்கெல்லாம் டிக்கெட் வந்து வாங்கிக்கலாம் ஆன்லைனில் புக் பண்ணி. அதே போல் தீபம் கண்டிப்பாக ஏற்றுவாங்க. அது வந்து எந்த காரணம் கொண்டும் தடைப்படாது. ஏன்னா இது வந்து வருஷம் வருஷம் ஒவ்வொரு வருஷமும் வந்து நடைபெற்றுட்ருக்கு. அது வந்து இந்த ஒரு காரணத்துக்காக வந்து அதை வந்து ஸ்டாப் பண்ண மாட்டாங்க. ஏன்னா அது வந்து சாமி குத்தமாயிரும். ஸோ கோயில் தரப்பில் வந்து கம்பல்சரி அது வந்து தீபம் வந்து ஏற்றுவோன்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் இந்த 11 நாள் வந்து ரொம்ப திருவிழா நல்லா களை கட்டும். ஏன்னா இந்த மலை ஏறுறவங்க வந்து அண்ணாமலைக்கு வந்து வேண்டிக்கிட்டு மாலை போட்டு விரதம் இருந்து தான் மலை ஏறுவாங்க. ஸோ அதே போல் வருஷம் வருஷம் நடைபெற போல் இந்த வருஷமும் கொடியேற்றத்தோட திருவிழா வந்து ஆரம்பிச்சிருச்சு. அதே போல் பரணி தீபம் அன்னைக்கு வந்து 1500 பேருக்கு வந்து டிக்கெட் வந்து கொடுக்குறாங்க. அதே போல் காவல்துறை, வனத்துறை, அதே போல் அறநிலையத்துறை, இந்த 3 துறையிலையும் பலத்த பாதுகாப்போடு அவங்க ஃபுல் ஏற்பாடும் செஞ்சுருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் மீட் பண்ணுறேன். Bye friends.